ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வீட்டில் வந்து தண்ணி எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஓரளவுக்கு நாங்கள் வந்து எடுத்து கொஞ்சம் தொடச்சி வச்சுருக்கோம். இருந்தாலுமே வந்து கொஞ்சம் இடத்துல அப்படி தண்ணி இருக்குது. பட் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால சுத்தமாக வந்து தண்ணி வந்து இப்போது ஒரு நார்மலாக இருக்குது. இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. ஆனால் நைட் ஆகி ஒரு ஆறரை மேலே அப்படின்னு ஆறரைக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், பாருங்கள். ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. இந்த வாட்டி தான் இந்த மாதிரி பண்ணது, எந்த வருஷமுமே இந்த மாதிரி ஆகலை. சரி பாருங்கள், தொடர்ந்து இன்னையோட நாலு நாள் ஆக போகுது. எவ்வளோ ஆசை ஆசையாக வெண்டைக்காய் செடி வந்து நட்டு வச்சுருந்தேன், வந்து கீழே விழுந்துருச்சு பார்த்தீங்களா? ஐயோ, எப்படி உடஞ்சிச்சுன்னே தெரியல. அதை எடுத்து தூக்கி கட்டினா வருமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அதை கொஞ்சம் தூக்கி எடுத்து கட்டலாம். பாருங்கள், எவ்வளோ பெருசாக என்னோடய ஹைட்டுக்கு மேலேயே வளர்ந்துருச்சு. ரொம்ப அழகாக வந்துருச்சு. கிளைமேட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கடவுளே, இன்னும் பாத்திரம் எல்லாமே இருக்குது. நெ நனைஞ்சிக்கிட்டே கழுவ முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இன்னுமே மழை நிற்க மாட்டேங்குது. வீடு கூட்டல, எதுவுமே பண்ணல. இங்கே பாருங்கள், வீடு ஃபுல்லாகவே இருட்டாக இருக்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. துணி இங்கே எல்லாமே போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். கடவுளே, கொஞ்ச நேரம் மழை வந்துச்சுன்னா வேலையெல்லாம் முடிச்சிடலாம். எங்கே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து கம்மியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், வீடு வீடு மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கரண்ட் வேறு இல்லை. தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கா இதாக இருக்குது. நாங்கள் எடுத்து கொஞ்சம் ஊற்றிருந்தோம். இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் தான் எது வேணாலும் பண்ண முடியும். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது வெண்டைக்காய் செடி உடஞ்சி போனதா. அதை தூக்கி கட்டினா வருமா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அதை தூ கொஞ்சம் தூக்கி கட்டிட்டு நான் உங்ககிட்ட காட்டுற தூக்கு கட்டுறது. நான் வேணா இந்த இடத்துல ஃபோனை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு கா காமிக்கிறேன் அதை எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
கட்டி முடிச்சாச்சு. ஆனால் உடையில, ரொம்ப அதிகமாக காற்று வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் நல்லா நிற்கிது. உடையலன்னு நினைக்கிறேன். ஆ நாளைக்கு தான் தெரியும். மேபி உடஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். கடவுளே காயாமல் இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு. ஓகே, எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு ஈவினிங் டைமில் பாருங்கள், ரொம்ப கஷ்டம். கரண்ட் வந்துருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். காலையிலேருந்து கரண்ட்டும் வேறு போயிட்டு போயிட்டு வருது. நான் வந்து பவர் பேங்க் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் லைட் எல்லாமே வந்து இது பண்ணி வச்சு நைட்டில் வந்து மழை வந்ததுனால நை நைட்டு போயிட்டு இருந்துச்சு. காலையில் மார்னிங்கில் வந்து கொஞ்ச நேரம் கம்மியாக இருக்கும்போது கரண்ட் வந்தது. உடனே நான் வந்து அதில் சேர்த்து வச்சிட்டேன். ஓகே, இப்போது இவ்வளோ இதுவாக தான் போயிட்டுருக்கு. மழை வர்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இப்போ கொஞ்சம் மழை வந்து கம்மியாகிட்ருக்கு. நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும்.